ஃபர்ஸ்ட் இது மக்காசோளங்க.
ஓகேங்க பிரதர்.
அடுத்து ஆட்டு தீவனங்க. இது பார்த்தீங்கன்னா உளுந்தம்பொட்டு, இது க கடலை புண்ணாக்குங்க. இது வந்து சோயா புண்ணாக்கு. அடுத்து இது வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டு தீவனங்க. இதெல்லாமே ஆட்டு தீவனம்.
ஆட்டு தீவனம். இது உளுந்த போட்டுங்களா?
ஆ, உளுந்த பொட்டு எல்லாமே இருக்குங்க உள்ள.
அந்த சோயா புண்ணாக்கு அதை போட்டுங்களா பிரதர்?
ஆ, புண்ணாக்குங்க.
சோயாவும்
சோயா, கடலை புண்ணாக்கு, உளுந்த பொட்டு மூணு போட்டிருக்குங்க, ஆல்ரெடி இருக்குங்க.
எல்லாமே போட்டு. Okay okay
இப்போ இது எல்லாம் ரொம்ப ட்ரையாக கொடுக்கும்போது அந்த இருமல் பிரச்சனைலாம் வருங்க ஆட்டுக்கு. அதனால கொஞ்சம் நம்ம மேக்ஸிமம் எல்லாரும் தண்ணி யூஸ் பண்ணுவாங்க.
okay ஓகே.
நம்ம அதுக்கு பதிலாக பீர் வேஸ்ட் யூஸ் பண்ணுறோங்க. ஜீரண சக்திக்காக போடுற ட லிவர் டானிக் பவுடருங்க. ப்ளஸ் வெயிட் கெயின் பவுடர் இதுலேயே மிக்ஸ் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் ஃபைனலாக பொரிங்க. ஏன்னா பொரி முன்னாடியே போட்டால் அது ஈரம் இருக்கனால நவுத்துருங்க.
இப்போ வந்து இது எவ்வளோ கிலோவுக்கு நம்ம ரெடி பண்ணியிருக்கோங்க பிரதர்?
எழுபது எழுபத்தஞ்சு கிலோக்கு இருக்குங்க.
எழுபத்தஞ்சு கிலோ ரெடி பண்ணிட்டோம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கூட ஆயிருக்காதுங்க மிக்ஸ் பண்ணி.
ஃபைவ் மினிட்ஸ் கூட எழுபத்தஞ்சு கிலோக்கு ரெடி பண்ணியாச்சுங்க.
ஓகேங்க பிரதர். இது எவ்வளோ கெப்பாசிட்டியான மிஷினுங்க பிரதர் இது?
இது வந்து நூறு கிலோ கெப்பாசிட்டிங்க.